ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முள்ளங்கி மசாலா கறி தான் பண்ண போகிறோம். இந்த முள்ளங்கி மசாலா கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முள்ளங்கி மசாலா கறி பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு கால் கிலோ அளவுக்கு முள்ளங்கியை நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ முள்ளங்கி வதங்குறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு துண்டு தேங்காவையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள், கொஞ்சமாக மல்லி இலை, தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக முள்ளங்கியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த முள்ளங்கி எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் அதே கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட வதக்கி வச்ச முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். இப்போ முள்ளங்கியை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக மசாலா முள்ளங்கி எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக முள்ளங்கி மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த முள்ளங்கி மசாலா கறியை நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.